வணக்கம், Santhi entertainment channel. இன்றைக்கி வந்து சாம்பார் சாதம் பிசிபளாபாத் பண்ண போகிறோங்க. அதுக்கு தேவையான பொருள் பார்த்துருவோம். இந்த இந்த டம்ளரால் ஒரு டம்ளர் அரிசி, அரை டம்ளர் துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். அதுக்கு ஒன்றுக்கு அஞ்சு தண்ணி. காய் வந்து என்னென்னு காட்டுறேன். ஒன்றுக்கு அஞ்சு தண்ணிக்கு வந்து பருப்புக்கு சேர்த்து ஒரு ஒரு டம்ளரு, மற்ற ஒரு டம்ளர் காய் வேகிறதுல கிரேவியாக இருக்கும். அதை எடுத்து கொட்டி சாதம் கடைசியாக குழச்சி விடணும். அதுக்கு தேவையான பொருள் பாருங்கள். மஞ்சள் தூள் இதோ இதில் வந்து ஒரு டம்ளர் அரிசியும் துவரம் பருப்பும் களைஞ்சி வச்சுருக்கேன் ஊறட்டும்னு. அது மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டு, அடுத்தது பெருங்காயம் ஒரு கட்டி எடுத்து வச்சுருக்கேன். தேவையான காய் பாருங்கள். உங்கள்கிட்ட என்னென்ன காய் இருக்கோ அத்தனை காயும் போட்டுக்கலாம். கேரட்டு, கத்திரிக்காய், சவுச்சவு, பரங்கிக்காய், கொஞ்சம் உருளைக்கிழங்கு, ரெண்டு தக்காளி, ஒரு பச்சை மிளகா. ரெண்டு பச்சை மிளகா போடலாம், நான் காரம் வேண்டான்னு ஒரு பச்சை மிளகா போட்டிருக்கேன். ஒரு பச்சை மிளகா, சின்ன வெங்காயம் ஒரு கை வெங்காயம், எல்லாத்தையும் வதக்கி ஒரு கிரேவி மாரி அதில் தாளிச்சிட்டு குழம்பு மிளகாத்தூள் போட்டு இந்த சாதம் வந்து அரிசியும் பருப்பும் ஒரு சாதாரணமாக இன்றைக்கி சாதத்துக்கு நாலு விசில்னால் ஒரு எட்டு விசில் வச்சு குழச்சிட்டு அந்த கிரேவியை வதக்கி பாருங்கள். தண்ணி அளந்து வச்சுருக்கேன். போட்டு நல்லா அஞ்சு விசில் குக் பண்ணிக்கோங்க. பண்ணின அப்புறம் ஆஃப் பண்ணிவிட்டு அந்தாண்ட அடுப்பில் அந்த வெங்காயம் காய் எல்லாத்தையும் நல்லா தண்ணி ஊற்றி வேக வச்சுட்டு மிளகாத்தூள்லாம் போட்டு எண்ணெயை ஊற்றி நல்லா வேக வச்சு தூக்கி இந்த குக்கரை ஆஃப் பண்ணிவிட்டு அதில் இதை எடுத்து கொட்டி நல்லா குழச்சிட்டு புளியை கரைச்சி ஊற்றி தாளிப்பு வந்து கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை, புளியை கரைச்சி ஊற்றி எல்லாமே ஒன்றாக்கி வச்சிடலாங்க. வெந்த அப்புறம் அந்த இதெல்லாம் எடுத்து கிரேவி எடுத்து கொட்டி நெய்யை போட்டு கொஞ்சம் ஒரு நாலு ஸ்பூன் நெய் போட்டு தாளிப்பு கொடுக்கலாம். இந்த குக்கர் வேகட்டும் பார்ப்போம். குக்கரை வந்து ஆன் பண்ண போகிறேன். குக்கர் விசில் வரட்டும். அடுத்தது அந்த கிரேவி தாளிக்கிறத காட்டுறேங்க. இந்த அடுப்பில் பாத்திரம் வச்சு அந்த சாம்பார் சாதத்துக்கான காயெல்லாம் வேக வச்சுக்கலாங்க. தாளிப்பு கொடுக்க போகிறோம். கொஞ்சம் செரிமானத்துக்கு ஜீரகம் ஒரு அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் ஜீரகம். இது வெடித்ததும் உளுத்தம்பருப்பை போட்டு அதுக்கப்புறமா வெங்காயம், கடுகு வெடிக்குது. அதோட கொஞ்சம் உளுத்தம்பருப்பு தாளிப்புக்கு கொடுத்துக்கலாம். இது சத்தம் அடங்க போகுதுங்க. வெங்காயம் போட்டுக்கலாம்.
ஒரு பச்சை மிளகா, ஒரு கை வெங்காயம், சின்ன வெங்காயங்க. சாம்பாருக்கு சின்ன வெங்காயம் தான் நல்லாயிருக்கும். இல்லைன்னா சாம்பாருக்கு சின்ன வெங்காயம் இல்லைன்னா நீங்கள் பல்லாரி போட்டுக்கலாம். அதுக்காக இல்லை இது இப்போ என்ன செய்யறதுன்னு கேட்காதீங்க. சின்ன வெங்காயம் இல்லைன்னா பல்லாரி போட்டுக்கோங்க. வெங்காயம் வதக்கிடுச்சுங்க. தக்காளி போட்டுக்கலாம். அதை போட்டு ஒரு வதக்க வதக்கிட்டு எல்லா காயும் போட்டுக்கலாங்க. அதிலே நேரடியாக சாம்பார் சாதத்துலேயே போட்டு குக் பண்ணி இறக்கி வச்சு புளி கரைச்சி ஊற்றி நான் பொ பொடியாக போடலாம். இது சாம்பார் மிளகாத்தூள் போட்டு அதை விட இது டேஸ்ட்டு நல்லாயிருக்கு. அதனால் இதை மாதிரியும் பண்ணலாம், அந்த மாதிரி மெத்தட்லேயும் பண்ணலாம். நெய் தாங்க கொஞ்சம் நிறையா ஆட் பண்ணணும். நெய் போட்டால் தான் சாம்பார் சாதத்துக்கு வாசனை. அடுத்தது காயெல்லாம் போட போகிறோம். எல்லாம் ஒரு பரட்டை பரட்டிட்டு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி ஒரு கொதி வந்ததும் மிளகாத்தூள் போட்டு கொஞ்சம் அதுக்கான உப்பை போட்டு வேக வச்சுக்கலாம். அங்கே குக்கரில் சாதம் வெந்ததும் இதை எல்லாத்தையும் ஒன்றாக்கி குழச்சி விட்டு அதுக்கப்புறம் தாளிப்பு கொடுத்துடலாங்க. எண்ணெயிலே இந்த காயெல்லாம் நல்லா வெந்துடும். வெந்த அப்புறம் புளியை கரைச்சி ஊற்றி ஒரு பத்து நிமிஷம் வெந்ததுக்கப்புறம் எல்லாத்தையும் தூக்கி சாப்பாட்டில் கொட்டி கிளறி நெய்யை காய்ச்சி ஊற்ற வேண்டியதாங்க. போட்டிருக்கேன்.
ஒரு ஸ்பூன் தான்.
குழம்பு மிளகாத்தூள் பாருங்கள், எப்போதும் சாம்பாருக்கு போடுற மாதிரி தான் ரெண்டரை ஸ்பூன் போடுவோம். அதுமாரி போட்டாச்சு. உப்பு திட்டமாக போட்டுருங்க. பத்தலைன்னா குழச்சி விட்டு பார்த்து போட்டுக்கலாம். பாருங்கள், உப்பை பாருங்கள். இந்த கிரேவி நல்லா சுண்டுனோடனே சாதம் விசில் வந்துட்டுருக்கு. இது கெட்டியாக சுண்டுறதுக்கு காய் குழஞ்சிடும். சாதம் விசில் முடிஞ்சதும் எடுத்து குழச்சி நெய்யை காய்ச்சி ஊற்ற வேண்டியதாங்க. குக்கர் விசில் எடுத்தாச்சு. சாதத்தை நல்லா மசிச்சு விட்டுக்கலாங்க. மசிச்சு விட்டு இந்த குழம்பு எடுத்து ஊற்றி நல்லா கிளறிட்டு நெய்யை நாலு ஸ்பூன் ஊற்றினா சாம்பார் சாதம் ரெடி. நல்லா குழப்பி விட்டு உப்பு போதுமான்னு பார்த்துக்கோங்க. நெய்யை ஊற்றியே நல்லா குழைக்கலாம். பார்க்கும்போது தளராக இருக்கிற மாதிரி இருக்கும். நாழி ஆவ ஆவ கெட்டியாகிடுங்க. குழைச்சோம்னா கெட்டியாக போயிடும். அதனால தான் அந்த ஒரு ஒரு லிட்ரு தண்ணியில் அரை லிட்டராக கொதி நல்லா காய் வேக விட்டு அந்த குழம்பை தூக்கி ஊற்றுனோம்னா சாப்பாடு வெந்திருக்கிற சாப்பாட்டில் கரெக்டாக இருக்கும். இதை நேரடியாக வைக்கக்கூடாதான்னு கேட்குறீங்களா? நேரடியாகவும் வைக்கலாம். அது வந்து புளியெல்லாம் கரைச்சி ஊற்றினா பருப்பு வேகிறது கொஞ்சம் கஷ்டம். அதனால் தனியாக கொதிக்க வச்சு தூக்கி ஊற்றுங்க, நல்லாயிருக்கும். அப்படியும் செய்யலாம், இப்படியும் செய்யலாம். அது ஒரு டிஃப்ரெண்ட்டில் இருக்கும், இது ஒரு டிஃப்ரெண்ட்டில் இருக்கும். நெய் ஊற்றுறோம் பாருங்கள், நல்லா ஒரு நாலு ஸ்பூன் நெய். நெய் தாங்க குழந்தைங்கள்லாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஆயிடுச்சுங்க, சாம்பார் சாதம் ரெடி ஆயிடுச்சு. அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு கோவக்காய் ஃப்ரை பண்ணியிருக்கோம். அப்பளம் இது பொரித்து வச்சோம்னா நல்லாயிருக்கும். நான் கோவக்காய் பொரியலுங்கிறதுனால தேவைப்பட்டால் பொரிச்சுக்கலான்ட்டு பொரிக்கலை. கோவக்காய் கறிங்க காரம் போட்டதுனால அதுக்கு காம்பினேஷன் நல்லாயிருக்கும். நீங்களும் இதுமாரி சாம்பார் சாதம் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். Thank you.